மஞ்சள் முகத்தோடு இன்று என் பிள்ளைகளை சந்திக்க வந்த இந்த வாராகி தாயை எக்காரணம் கொண்டும் நீ நிராகரித்து விடாதே. என் தங்கமே, எந்த ஒன்று நடக்க வேண்டும், யார் ஒருவர் உன் கையை பிடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவரே உன்னை தேடி வரப்போகிறார். உன் பிரச்சனையை அவரது பிரச்சனையாக எண்ணி உன்னை தாங்கிக் கொண்டு உன் வெற்றியை அங்கு பெறுவதற்காக அவரே வந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட உறவை நீ எக்காரணம் கொண்டும் தள்ளிவிடாதே. வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது நமக்கு எப்போதாவது தான் கை கொடுக்கும். அதையே தாண்டி நமக்கு நிரந்தரமாக ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் நாம் வாராகியின் கையை பிடித்தால் மட்டும் போதுமானதே. உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் நல்லதொரு தீர்வை நோக்கி நீ அடியெடுத்து வைக்கும் வகையில் இந்த வாராகி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த நல்ல நாளிலே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் என்ன நினைத்து கொண்டிருந்தாலும் அதை அப்படியே உன் சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் வைத்து கொண்டு இருக்காதே. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை கொள். மனதிற்குள் என்ன விஷயத்தை மீண்டும் மீண்டும் நீ எண்ணத்தின் வழியாக தேடிக்கொண்டு இருக்கின்றாயோ அதுதான் உன் கைகளையும் கரம் பற்றப் போகிறது. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். என்ன நடந்தாலும் என் தாய் எனக்கு நல்லதைத்தான் செய்து முடிப்பாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நான் உனக்கான வெற்றியை நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது யாரும் இல்லையே என்று மட்டும் நீ எண்ணி விடாதே. உன் அத்துணை சூழ்நிலைகளையும் தாண்டி நீ இப்பொழுது எவ்வளவு பெரிய இடத்திற்கு கம்பீரமாக அடியெடுத்து வைக்கப் போகிறாய் என்று இந்த வாராகிக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும் நிலையில் உன்னை யாராவது அங்கு தூக்கிவிட்டால் மட்டும்தானே உன் வாழ்க்கையை நீ அடுத்த கட்ட நிலைக்கு செல்ல முடியும். எரிகின்ற விளக்கையை அப்படியே விட்டுவிட்டால் நாம் தீபத்தை உலர்விட்டு எரியச் செய்ய முடியாது. ஆனால் அதையும் தாண்டி அந்த திரியை நாம் அங்கு தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒளியானது எல்லா பக்கமும் ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதுபோலத்தான் உன் மனதிற்குள் திறமையும் அதிர்ஷ்டமும் கைகூடி வந்துவிட்டது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் இல்லை என்று தானே நினைக்கின்றாய். நாம் கையே பிடித்து நமக்கான வழியை அங்கு பெறுபவர்கள் யாருமே இல்லையே என்று தானே சிந்திக்கிறாய். உன் கஷ்டத்தை எண்ணி கவலைப்படுபவர்கள் யாருமே இல்லை என்று தானே நினைக்கின்றாய். என் தங்கமே, உன் கஷ்டத்தை அவர் கஷ்டமாக எண்ணி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் எல்லா விஷயத்திற்கும் உறுதுணையாக இருந்து மனதில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இந்த வாராகி தாய் அவரையே உன்னை தேடி வரச் செய்திருக்கின்றேன். மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட விஷயத்தின் மாற்றத்தை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே தாயே என்று என் பிள்ளைகள் கண் விழித்து காத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே மிக பெரும் அதிர்ஷ்டத்தை நான் உனக்காகவே கொண்டு வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நீ பார்த்து பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். வருகின்ற சூழ்நிலைகளை தாண்டி இனி என்ன நடக்கப் போகிறது என்பதில் நீ தெளிவாக இரு. உன் முடிவினை நீ எடுக்க கற்றுக்கொள். வருகின்ற முடிவிலும் தைரியத்திலும் நீ உறுதியாக இருந்தால் உன்னை ஜெயிக்க அங்கு யாராலும் முடியாது. எத்துணை சோகங்களையும் எத்துணை கஷ்டங்களையும் என் பிள்ளைகள் மனதோடு வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் வலிக்கும் ரணத்துக்கும் போராட்டத்திற்கும் இடையிலே நீ எவ்வளவு பெரிய அதிசயத்தை காண காத்து கொண்டு இருக்கின்றாய் என்று நான் அதை அறிந்துவிட்ட போதிலும் அதை உன்னிடம் எப்படியாவது சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த வாராகியே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இது நாள் வரையிலும் எனக்கெல்லாம் அங்கு நல்லது நடக்குமா, நம்பிக்கை தருமா என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் வேளையிலே காற்றுள்ள போதே இங்கு தூற்றிக்கொள் என்பது போல உனக்கு எடுத்துக்கொண்ட காரியத்தில் யார் உதவி உன்னை வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ அவரின் உதவியே தானாக வந்து சேரத்தான் போகிறது. மனதில் இருக்கின்ற வழிகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த வாராகியாக இருக்கும்போது நீ இதை நினைத்தும் மனம் தளர்ந்து விடாதே. என் பிள்ளையே, உன் கண் முன்னே என் வாழ்க்கை இப்படித்தான் ஆகிக்கொண்டு இருக்கின்றதோ என்ற நிலையை தாண்டி உன்னை உயரத்தின் பல பிடிப்பில் அல்லவா எட்டி வைக்க வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று என் பிள்ளைகள் அங்கு தவியாக தவித்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நல்ல நிலைமையைத்தான் உனக்கு உருவாக்குவதற்கு வந்திருக்கின்றேன். வந்திருக்கின்ற வேதனையும் சோதனையும் உனக்கானதாக மாறிவிடுமோ என்று மட்டும் எண்ணி விடாதே. உன் அத்துணை நிலைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பது இந்த தாயாக இருந்து கொண்டு இருக்க போகும்போது எதை நினைத்தும் நீ வருந்தாதே. என் அம்மையானவள் என்னை காப்பாற்ற வந்துவிட்டாள் என்று மனதில் தோன்றிய பிறகுதான் என் வாழ்க்கை நான் எதிர்கொள்கின்ற தருணம் இங்கு இலகுவாகி மாறிக்கொண்டே இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் அதை என் கண்களில் வைத்துக்கொண்டு நீங்களாகவே ஒரு தவறான கணக்குக்கே வர வேண்டாம் என்று மற்றவர்களை பார்த்து சொல்லும் நேரமும் காலமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. மனதில் என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் நீயோ அங்கு ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் என் தாய் இருக்கின்றாள் என்று அந்த விஷயத்தை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. பெரும் பாரத்திற்கு இடையிலே உன் வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிப்பதற்கு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்ற நிலையை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கின்றாய். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு நிலை ஏறும் போதெல்லாம் ஐயோ இதற்கு மேல் முடியாது முடியாது என்று சொல்லித்தான் ஏறிக்கொண்டிருந்தாய். இப்பொழுது இந்த தாயின் அருளால் உனக்கு கிடைக்க வேண்டியதே உன் கையில் கிடைக்கப் போகும்போது, அந்த வெற்றி உன்னை தேடி வரும்போது நிச்சயம் இவர் என் வாழ்க்கையில் வந்த புதிய உறவானவர்தான் என்று நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்குத்தான் ஒருவரை அங்கு ஒருவரின் மூலம் பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றாய். உன் தரம், உன் வாழ்க்கை, உன் திறமை எப்படிப்பட்டது என்று தெரியாமலே சில பேர் அங்கு என்னென்னமோ பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாமல் வாய்க்கு வந்தபடி நரம்பில்லை என்பது போல அந்த நாவை வைத்து கொண்டு ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டு அவரின் பக்கம் நியாயத்தை கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அப்படி விஷயத்திற்கு நான் ஒரு பொழுதும் கைவிடப் போவதே கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளைகள் எப்பொழுதும் நல்லதையும் நம்பிக்கை தருணை விஷயத்தையும் தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய சிந்தனையில் என்னை வைத்து கொள்ளும் போது இதற்காக தங்கமே வீணாக நீ மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய். நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் வருகின்ற செயலை நினைத்து எல்லாம் நீ கண்கலங்கி கொண்டு இருக்காதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயந்து கொண்டே இருந்தால் அந்த பயம் மட்டும்தான் உன் மனதிற்குள் நிலையாக குடிக்கொண்டு இருக்கும். அதை தாண்டி நீ ஜெயிக்கப் போகிறாய் என்ற விதையை மட்டும் விதைத்துக்கொள். உன்னை தேடி அந்த புதிய உறவானவரை வந்து உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை உனக்கு ஏற்படுத்தத்தான் போகிறார். அதிரடி திருப்பத்திற்கு தயாராக இரு. எந்த நிலையிலும் என் பிள்ளைகள் கொண்ட நேர்மையான பாதையிலிருந்து விலகிவிடாமல் நீ வாழ்க்கையின் முன்னோட்டத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாய். வருகின்ற விஷயங்கள் எல்லாம் எத்தனை சோகத்திற்கு உன்னை ஆட்படுத்தியது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை வாழ்க்கையின் பிம்பத்திற்கு நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். அந்த கனவு பிம்பத்தை விட்டு வெளியே வந்துவிட்டு உனக்கான வாழ்க்கையின் யதார்த்தத்தை முதலில் புரிந்து கொள் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையே, சோகத்தோடும் சோதனையோடும் இருந்த எனக்கு எப்பொழுதுதான் விடிவு கிடைக்கப் போகிறது என்று நீ காத்திருக்கும் இந்த தருணத்திலே உனக்கு வெற்றி விடியலை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கை கொடுக்க யாரும் இல்லை என்றுதானே நீ இதற்கு முன்னால் கை கொடுத்தவர்களை எண்ணி வருந்தி கொண்டு இருக்கின்றாய். ஐயோ, நம் நிலைமை இப்படி ஆகிவிட்டதே என்று நீதான் உலகத்தில் உள்ள கஷ்டத்தை சுமப்பது போல் அங்கு எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்காதே. என் தங்கமே, எது நடந்தாலும் நன்மையிலே தான் முடிய போகிறது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எந்த ஒன்றை பெறுவதற்கு இவ்வளவு காலம் நீ அங்கு சகித்து கொண்டு இருந்தாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதையும் தாண்டி ஜெயிப்பதற்கான ஒரு கட்டத்தையும் இந்த வாராகி உருவாக்குவாள் என்று உனக்கு தெரியாது அல்லவா? என்னை வழிபடும் என் பிள்ளைக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதை தவிர இங்கு வேறு என்ன எனக்கு இருக்கப் போகிறது? வருகின்ற விஷயத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. செய்கின்ற செயல் உறுதியாக இருந்து பார். நீ நடக்கப் போகும் அதிசயத்தை போகும் நல்ல நேரத்தை நெருங்கி விட்டாய். யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நீ காத்து கொண்டிருந்தாய். யாருக்காக நீ வாழ வேண்டிய அவசியமில்லை. உனக்கான பயணத்தில் நான் தெளிவாக்கு கொள்வதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தப்படாதே. என் தங்கமே, உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு நீ இருந்து விட்டாலே போதும். உனக்கான பாதை தெளிவந்து விட்டது என்றுதான் அர்த்தம். நீ இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த தாயின் கரத்தில் இருக்கும் சில விஷயத்தை புரிய வைப்பதற்கும் பிடிக்க வைப்பதற்கும் இந்த தாய் இந்த தாயின் மதத்தை நான் கரம் பற்ற வைக்கப் போகிறேன். உன் மனதை நான் பிடித்து விட்டேன். என்னுடன் நீ வந்துவிடு தாயே. எனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ தந்துவிடு தாயே என்று குழப்பத்தில் நீ காத்து கொண்டு இருக்கும் உனக்கும் பெருமகிழ்ச்சி காத்து கொண்டு இருக்கின்றது. ஓம் வராகி தாயே போற்றி.